இயேசு கடவுளா அல்லது ஒரு நல்ல மனிதரா? வாருங்கள், உண்மையை கண்டுபிடிப்போம். இயேசு குறித்து பலரும் பல்வேறு கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். சிலர் அவரை ஒரு நல்ல மனிதராகவும் பெரிய போதகராகவும் கருதுகிறார்கள். ஆனால் பைபிள் இயேசுவை வெறும் மனிதராக காணவில்லை. மாறாக அவர் தேவனாகவே இருந்தார் என்பதற்கான பல ஆதாரங்களை வழங்குகிறது. முதலாவது யோவான் ஒன்று ஒன்று. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று கூறப்படுகிறது. இங்கு வார்த்தை என்பது இயேசு என்பதை நாம் அறிகிறோம். இதன் மூலம் இயேசு தொடக்கத்திலிருந்தே தேவனாகவே இருந்தார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதேபோல் யோவான் பத்து முப்பது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று கூறுகிறார். இதன் மூலம் அவர் தந்தை தேவனுடன் இணைந்த ஒரே ஆதிக்கத்தில் உள்ளவர் என்பதை கூறுகிறார். இயேசுவின் போதனைகள் மற்றும் அற்புதங்கள் அவரை மற்றொரு சாதாரண மனிதராகவோ நல்ல போதகராகவோ மட்டுமல்ல, அவரை ஒரு தேவகீய மனிதராக காட்டுகின்றன. எடுத்துக்காட்டாக, இயேசு பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் கொண்டிருந்தார். மனிதர்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை, ஆனால் தேவனுக்கு மட்டுமே உள்ளது. இதற்கான உதாரணமாக லூக்கா ஐந்து இருபது இருபத்தி ஒன்று, இயேசு ஒரு நோய் பாதித்த மனிதனை பார்த்து, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று கூறினார். இதைக் கேட்ட யூத மதத் தலைவர்கள், தேவனைத் தவிர பாவங்களை மன்னிக்க இயலுமா என்று கேள்வி எழுப்பினர். ஆனால் இயேசு அவர்களுக்கு தாம் தேவனாகவே இருக்கிறார் என்பதை உணர்த்தினார். மேலும் இயேசுவின் உயிர்த்தெழுதல் அவரின் தேவகீய தன்மையின் மிக முக்கியமான ஆதாரம். மற்ற எந்த மனிதரும் மரணத்திற்குப் பிறகு உயிர்த்தெழவில்லை. ஆனால் இயேசு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இதை அவரது சீடர்களும் ஆயிரக்கணக்கானோர் சாட்சியமாக கூறியுள்ளனர். மத்தேயு இருபத்தெட்டு ஆறு அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்று குறிப்பிடப்படுகிறது. அதோடு பழைய ஏற்பாட்டில் ஏசாயா ஒன்பது ஆறு, எங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறான், அவன் நித்திய தேவன், சமாதானத்தின் அரசன் என அழைக்கப்படுவான் என்று தீர்க்க தரிசனம் செய்யப்பட்டுள்ளது. இது இயேசுவிலேயே நிறைவேறியது. அதனால் இயேசு ஒரு நல்ல மனிதர் மட்டுமல்ல, அவர் உண்மையான கடவுள். அவர் தன்னைத்தானே கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவரது செயல்களும் அதை உறுதி செய்கின்றன. அவரை வெறும் ஒரு நல்ல போதகராக மட்டும் பார்க்காமல் நம்முடைய மீட்பராக ஏற்றுக்கொள்வது நமக்கு நித்திய வாழ்வைக் கொடுக்கும். யோவான் பதினான்கு ஆறு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.